NEETHIYAI THEDI YouTube channel நேயர்களுக்கு திண்டிவன ராஜாவின் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா சமூக ஆர்வலர் ஜெயிக்கிறார்களா என்ற தலைப்பை பற்றி நாம் வந்து இப்போ பார்க்க இருக்கிறோம். பாதிக்கப்பட்டோர் கழகத்தின் தேனி மாவட்ட செயலாளர் நாச்சான் அவர்கள் மீது கடந்த காலங்களில் வந்து பெரியகுளம் காவல் நிலையத்தாரின் மூலமாக ஒரு பொய் வழக்கு வந்து புனைஞ்சாங்க. அந்த பொய் வழக்கில் புனையும் பொழுது அவர்கிட்ட இருந்த செல்ஃபோனு, ஆயிரத்தி அறநூறுவா ரொக்க பணம், அவர் வச்சிருந்த தஸ்தாவேஜுகளை வந்து சட்டத்தின்படி அந்த பொருட்களை வந்து அவங்க வந்து கைப்பற்றப்படலை. கைப்பற்றப்படாததுனால அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தர் வந்து ஒரு குற்றம் சுமத்தப்பட்டவரை காவல் நிலையத்தில் வந்து கைது செய்யும் பொழுது அவர் வைத்திருக்கின்ற பொருட்களை வந்து பறிமுதல் செய்யும்போது அதுக்கான ஒரு நகலை வந்து குற்றம் சுமத்தப்பட்டவருக்கு வழங்கணும். ஆனால் வந்து பெரியகுளம் காவல் நிலையத்தில் அந்த நிகழ்வு நடக்கலை. இவர்கிட்ட இருந்த அந்த செல்ஃபோனையும் ஆயிரத்தி அறநூறுவா பணத்தையும் இவர்கிட்ட இருந்த தஸ்தாவேஜுகளையும் அவங்க பறிமுதல் செய்கிறதுலையும் பிடுங்கிறதுலையும் தான் கவனமாக இருந்தாங்களுக்காண்டி அதுக்கான எந்த விதமான சட்டப்படியான நடவடிக்கையும் எடுக்காத எடுக்கலை. அதனால தான் அவர் நாச்சான், சமூக ஆர்வலர் நாச்சான் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து மகஜர் சாட்சி ஆவணங்களாக வந்து நீதிமன்றத்துலேயும் ஒப்படைக்கலை. அந்த வழக்கு வந்து எஃப்ஐஆர் போட்டு நீதிமன்றத்தில் ஒப்படைக்கும் பொழுது மகஜர் அந்த கைப்பற்றப்பட்ட அந்த ஆவணத்தையும் ஒப்படைச்சிருக்கணும். இவங்க சட்டத்துக்கு புறம்பாக வந்து அந்த ஆவணங்களையும் அந்த இவருடைய உடைமைகளையும் எடுத்துக்கொண்டு வைத்து இருந்ததுனால அதில் வந்து அந்த வழக்கில் காமிக்காமல் அதை நீதிமன்றத்தில் ஒப்படைக்காமல் இருந்ததை தெரிஞ்சுக்கிட்ட நமது நாச்சான் அவர்கள் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஸ்ட்ரெயிட்டாக வந்து எஸ்பிக்கும் அதுக்கப்புறம் வந்து டிஎஸ்பிக்கும் அப்புறம் வந்து நீதித்துறைக்கும் அவங்க என்ன பண்ணாங்க, புகார் பண்ணாங்க. அந்த புகாரை வந்து பரிசீலனையே செய்யாமல் அவங்க வந்து கிடப்பில் வச்சுருந்ததுனால ஸ்ட்ரெயிட்டாக வந்து தேனி மாவட்ட அமர்வு நீதிபதிக்கு ஒரு புகார் அனுப்பியிருந்தாங்க. அதை பெற்றுக்கொண்ட அமர்வு நீதிபதி அவர்கள் வந்து என்ன பண்ணாங்கன்னா, அதை பரிசீலனை பண்ணி அந்த மாவட்டத்துடைய எஸ்பிக்கு இவருடைய புகார் மனு மீது நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ஒரு மெமோரண்டம் ஆர்டர் போட்டிருக்காங்க. இது வந்து ஒரு பெரிய ஒரு ஷார்ட்கட்டான வேலையை வந்து நமது சமூக ஆர்வலர் நாச்சான் வந்து செய்து காட்டியிருக்காரு. அவர் வாங்கிய அந்த மெமோரண்டம் ஆர்டரை நேயர்களே இப்போ காமிக்கிறோம் பாருங்கள். என்ன நேயர்களே, இப்போ வந்து நாச்சான் அவர்கள் வந்து அதாவது தாக்கல் செய்த அந்த மனு மீது பிறப்பிக்கப்பட்ட அந்த மெமோரண்டம் ஆர்டர் வந்து நீங்கள் வந்து இப்போ பார்த்துருப்பீங்க. அந்த மெமோரண்டம் ஆர்டர் கிடைத்த பிறகு கூட அந்த நமது நாச்சான் அவர்களுக்கு அவருடைய கோரிக்கையானது நிறைவேறாத காரணத்தால் அவர் என்ன பண்ணாருன்னு கேட்டிங்கன்னா, தொடர்ச்சியாக மனு போராட்டங்கள் செய்து தேனி மாவட்ட எஸ்பி அவர்களுக்கு வந்து ஒரு மனுவை கொடுத்துருக்காரு. நேர்களே, அந்த மனுவையும் இப்போ நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த மனுவை கொடுத்த பிறகு அந்த மனுவின் பேரில் அங்கு நடந்த அந்த காணொலி, அதாவது எஸ்பி ஆஃபீஸில் இருந்த டிஎஸ்பி அவர்களுக்கும் நாச்சான் அவர்களுக்கும் நடந்த அந்த காணொலியும் இங்கே நாங்கள் பதிவிடுறோம். இது வந்து ஒரு சட்ட விழிப்புணர்வுக்காக இங்கே பதிவிடப்படுகிறது படுகிறது. அதையும் இங்கே வந்து காண்பிக்கிறோம், பாருங்கள் நேயர்களே.
கரெக்டாக இருக்கான்னு பார்த்து.
இதில் நீங்கள் அப்போ எடுக்கக்கூடாதுங்க, இந்த மாதிரி எடுக்கக்கூடாது.
இல்லை, எடுக்கலாம் சார்.
அப்பா எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறேன். அப்புறம் தம்பி நீ திரும்ப திரும்ப அதே பேசிட்டு இருக்கா தம்பி.
சார், மும்பை ஹைகோர்ட் தீர்ப்பு வச்சு. ஆ சரிங்க சார்.
ஏற்கனவே அங்கே இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க கேமரா, புரியுதா?
சரிங்க சார். சரிங்க சார்.
ஒவ்வொரு காவல் நிலையத்திலும் கேமரா இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். அதோட இது நான் பேசுகிறது கேளியா?
சார் உ ம் ம் சரி சார். சொல்லுங்கள் சார்.
ஒவ்வொரு ஸ்டேஷனும் கேமரா இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. அந்த கேமராவோட பதிவு பூரா இங்கே பதிவாகும்.
ம் சரி சார்.
உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் ஆர்டிஐயில் கோர்ட்டில் போட்டு நீங்கள் வாங்கிக்கலாம்.
அதை கேட்டதுக்கு தான் சார்.
நீங்கள் அப்படி தான் செய்யணும். நீங்கள் இண்டிவிஜுவலாக போய் ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, கேமரா வைக்கக்கூடாது.
இல்லை, அதை கேட்டது
அதுதான் சொல்கிறேன்.
சார். அதை கேட்டேன் சார் நான். அதை கேட்டதுக்கு சிசிடிவி கேமரா பழுதாக உள்ளது, இடி விழுந்து வந்தது.
நீங்கள் ரெக்வஸ்ட் வைங்க, பழுதானா அந்த ரிப்போர்ட் அவர் கொடுப்பாரு.
வச்சுட்டேன் சார், லெட்ரு வச்சு சார். இந்தா வச்சுருக்கேன் சார். நான் அதுக்கு அதுக்கு வச்சுருக்கேன் சார். அதுக்கு வச்சுருக்கேன் பாருங்கள் சார். என்ன லெட்ரு வந்து பாருங்கள் சார்.
என்ன வச்சிருக்கீங்க?
இந்த லெட்ரு வந்து பாருங்கள் சார். அந்த இடத்துல கேட்டதுக்கு சிசிடிவி பழுதாயின்னு வந்திருக்கு சார்.
யார் கொடுத்துருக்கா?
இடி விழு இடி மண்ணில் விழுந்தது.
யார் கொடுத்துருக்காப்பா?
சின்ன சின்ன, அதாவது மக்களுக்கு உண்டான இது அது மக்களாட்சியே இல்லை, அதிகாரியாட்சியே இல்லை சார்.
குற்றம் நாங்கள் பணம் தான் சார் நிறைய பிரச்சனை. நீங்கள் அங்கே அங்கே தான் போய் பார்க்கணும்.
மக்களை எப்படிலாம் டைவர்ட் பண்ணாங்க பாருங்க சார். நாங்கள் கேட்டால் கூட அதுவும் கூட ஆக்டிவில் கேட்டால் இல்லைன்றாங்க. ஆ
சார் ஏஎஸ்பி
ஒரு மழை வரல, ஒரு இடி வரல, ஒன்றும் இல்லை, பழுதாகி விழுந்துருந்துச்சு.
இதை கொடுத்துட்டாங்கல்ல, அப்புறம் ஒன்றும் செய்ய முடியாது. என்ன செய்ய முடியும் சொல்லுங்கள்.
என்ன சார்? நான் அதை நடவடிக்கை பார்த்துக்கிறேன் சார். நான் மேலே இடத்த பார்த்துக்கிறேன் சார்.
சரி பார்த்துங்க, நீங்கள் பார்த்துங்க.
அதை மேலே பார்த்துக்கிறேன் சார். நான் மேலே இடத்த
நீங்கள் கோர்ட்டுக்கு கோர்ட்டுக்கு போயிட்டீங்களே, கோர்ட்டில்
சார். கோர்ட்லேருந்து இங்கே கொடுத்துட்டாங்க சார்.
நீங்கள் கோர்ட்டுக்கு டைரக்ஷன் வாங்கிட்டீங்களா? அவங்க மேலே நடவடிக்கை எடுக்க சொல்லி
நடவடிக்கை எடுக்க சொல்ல சார். இது வந்து செல்லை நீங்கள் வாங்கிக்கிங்க அப்படின்ட்டாங்க. நடவடிக்கை எடுக்கணும் முத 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 செல்லை வாங்குங்க.
இப்படி ஒன்றும் கொடுக்கல இதில், சரிங்களா?
சரி, ஓகே சார். என்ன சொல்லுவீங்க சார்?
இதில் ஒன்றும் அப்படி கொடுக்கல.
சரிங்க sir.
Forwarding herewith the petition of Thiru Nachan received under reference cited for necessary action at your end அப்படின்னு தான் போட்டிருக்கோம், சரிங்களா?
சரிங்க சார். சரிங்க sir. சரிங்க சார்.
இப்போ அதனால எப்பா ஐயா எங்கேயா அந்த அம்மா
சரிங்க சார். அப்போ செல்ஃபோன் கொடுக்கணுன்னா சார்.
யாரும்மா?
சரி, அழகநாயகி மேடம் தான் இருக்காங்க. ஹைகோர்ட் போயிருக்காங்க சார்.
ஏஎஸ்பி தான் சார் புதுசாக வந்திருக்காங்க.
ஆ சரி,
ஹைகோர்ட் போயிருக்காங்க. ரைட்டு சார் பேசினாங்க சார்.
பாருங்க.
ரைட்டு சார் லைனில் சார் சார் நான் ஒரு நிமிஷம் சார்ட்ட கொடுக்குறேன் சார், டிஎஸ்பி சார்.
கொடுங்க. ஹலோ, வணக்கம்ப்பா. இந்த ஒரு நாச்சன் சொல்லி ஒரு பெட்டிஷனரு ஏற்கனவே வந்து அவர் மேலே கேஸ் போட்டு அந்த செல்ஃபோன்லாம் வாங்கி வச்சிருக்கிறாச்சு. அதில் செல்ஃபோனை கொடுத்துட்டீங்களா இல்லையா? வாங்க மறுத்துட்டு எதுவும் போயிட்டீங்களாம்மா?
என்ன சார்?
வாங்க மறுத்துட்டு போயிட்டீங்களா?
எங்கே சார் கொடுத்தது?
ஸ்டேஷனில் போய் கேட்டது நீங்கள்
இல்லை சார், கொடுக்கல. நான் பல முறை போய் நேராக கேட்டேன் சார். சிசிடிவி பார்க்கலாம் சார்.
யாரை போய் பார்த்தீங்க நீங்கள்?
இன்ஸ்பெக்டர் கேட்டேன் சார். மேலே இடத்த பார்த்துக்குறோம், மேலே வந்து வரட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. அவங்களாம் சொல்லலை சார்.
எப்பா நீங்கள் தான் வாங்க மறுத்தீங்கன்னு சொல்லி சொல்கிறாங்களே.
கொடுத்து நான் சார் சார் அங்கே கொடுத்த நாயகி சார் இங்கே வரப்போகிறேன்.
எப்பா இன்னைக்கு வர சொல்கிறேன், கொடுத்து விடுங்கப்பா. போய் வாங்கிக்கிங்க போங்க.
செல்லுக்கு பின்னாடி ஆயிரத்தி ஒன்று பணம் எல்லாமே இருந்துச்சு சார்.
எவ்வளோப்பா பணம் இருந்தது அதில்? சரிப்பா, ரைட்டு, ஓகே. அந்த வீடியோ காட்டி அவருக்கு கொடுத்துருக்கேன். ம், ரைட், போய் வாங்கிக்கங்க.
சரி சார். இல்லை சார், செல்லு அங்கே ஸ்டார்டிங்கில் பிடுங்கும்போது சார்.
நீங்கள் போய் வாங்கிக்கங்க சார், சொல்லிட்டேன், வாங்கிக்கங்க.
எங்கே சார்? டிஐ சார் சொல்கிறேன் சார்.
பெரியகுளம் ஸ்டேஷனில் நீங்கள் நேராக போய் பெரியகுளம் ஸ்டேஷன்லேயே போய் சார் சொன்ன நானே சொல்கிறேன்.
ம் அதில் பின்னாடி ஆயிரத்தி ஒன்று பணம்லாம் எல்லாம் வச்சுருந்தேன் சார். ஆ ஆனால் வந்து ஆனால் வந்து வீடியோ வந்து எப்போ எடுத்து ரீசெண்டாக நான் எடுக்கிறப்ப அவங்க எடுத்தாங்க.
அதுதாங்க இருக்குங்க, போய் வாங்கிக்கங்க. தம்பி நீங்கள் போங்க, சொல்லிட்டேன், போய் வாங்கிக்கங்க. உங்களை மாதிரி நிறைய பேர் இருக்காங்க விசாரிக்கிறேன்.
சரி, ஓகே ஓகே சார். சரி, நான் பார்த்துக்கிறேன். சரிங்க சார். அவங்க மேலே அவதூறாக சட்டப்படியாக சட்டவிரோதம் பண்ணுறதுக்கு நடவடிக்கை இருக்குது சார்.
அது நீங்கள் கோர்ட்டு மூலமாக பார்த்து கோர்ட்டு மூலமாக டைரக்ஷன் வாங்கிட்டு வாங்க. ரிட் பெட்டிஷன் போட்டு வாங்கிட்டு வாங்க. இன்ஸ்பெக்டர் எஸ்பி நடவடிக்கை எடுப்பார்.
சரிங்க சார்.
சரி.
மேடம் ரசீது கொடுப்பீங்களா?
ஆ இல்லை.
ரசீது கொடுக்க மாட்டீங்க.
ஆ
சாமி சொல்லுங்க, வாசகர் சொல்லுங்க.
மேடம் யாரை மேடம் பார்க்கணும்? மேடம் மேடம் ஸ்டேஷனில் யார் மேடம் பார்க்கணும்?
ஸ்டேஷனில் இப்போ இன்ஸ்பெக்டர் மேடம் ஹைகோர்ட்டு போயிருக்காங்க. அதனால அவங்க முருகன் அந்த சார்ட்டை சொல்லிடுவாங்க.
ரைட்ரு முருகன்.
ஆமாம், அவங்கள போய் பாருங்கள்.
ஓகே,
அவங்கள பாருங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் இங்கே வாங்க, நாங்கள் சொல்கிறோம்.
சரி மேடம். அப்படி இல்லைண்ணா
சாரும் பேசிட்டாங்க, கண்டிப்பாக தந்துடுவாங்க. நீங்கள் போய் நேராக போய் பார்த்து வீடியோ பார்த்துட்டு வாங்கிக்கோங்க.
அதில் பணமும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மேலே தான் பார்க்க போகிறேன். நான் எடுத்துகிட்டு அந்த ஆவணத்தை எடுத்துகிட்டு. ம் ஆ சரி, okay okay madam, thank you madam.
வீடியோ ஃபஸ்ட்டு போங்க, தராட்டம் நீங்கள் எங்கேனாலும் போங்க. ஆ.
சரி, அவரு ரெக்கார்டிக்கலாக தானே மாற்றிருக்கிறாரு.
நான் இது வாங்கிக்கிறேன்.
செல்வேந்திரன்.
என்ன நேயர்களே, இப்போ வந்து நாச்சானும் அந்த டிஎஸ்பி அவர்களும் பேசிய உரையாடலை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த காணொலியில் வந்து அவர் தெள்ள தெளிவாக நம்ம அந்த நாச்சான் வந்து விளக்கி சொன்ன விதம் வந்து அவ்வளவு நேர்த்தியாக இருந்தது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, இப்போது அந்த உரையாடலுக்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்க இல்லையா, அவர் டிஎஸ்பியே வந்து அந்த ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணி நாச்சானுடைய சட்டத்துக்கு புறம்பாக பறிமுதல் செய்யப்பட்ட அவருடைய உடைமைகளை வந்து திருப்பி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருந்தார் இல்லையா? அதன்படியே நமது நாச்சான் வந்து அந்த பெரியகுளம் காவல் நிலையத்திற்கு சென்று அவருடைய பொருளை வந்து திரும்ப பெற்ற அந்த காணொலியும், அவர் திரும்ப பெற்றுக்கொண்டதற்கான ஆதாரமாக அந்த காவல் நிலையத்தாருக்கு எழுதி கொடுத்த அந்த ஆவணத்தையும் நேரில் இங்கே பதிவிடுறோம். அதையும் வந்து நீங்கள் வந்து பாருங்கள்.
இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வாடா. செல்லு.
கொடுப்பா.
வாங்க சார், வாங்க.
என்ன சார்?
ஒன்றும் இல்லை சார், போகிறோம்.
சரி, போய் போய் எடுத்துட்டியாப்பா.
ஆ,
பிடிப்பா பிடிப்பா பிடிப்பா.
செல்லு வாங்கியிருக்கேன், பேக் இன்னும் ஆயிரத்தி ரூபா பணம் வண்டி மட்டும் வர வேண்டியிருக்கு.
சரிப்பா.
என்ன நேயர்களே, இப்போது நாச்சான் வந்து சட்டத்துக்கு புறம்பாக காவல்துறையால் வந்து பறிமுதல் செய்யப்பட்ட அந்த பொருளை வந்து மீட்ட காணொலியை பார்த்துருப்பீங்க. இந்த காணொலி மூலமாக நம்ம நீதியை தேடி யூடியூப் சேனல் மூலமாக சொல்ல வருவது என்னென்னா, அதாவது குற்றம் சுமத்தப்பட்ட நபரிடம் காவல்துறையினர் வந்து ஒரு பொருளை வந்து பறிமுதல் செய்யணும்னா கூட ஒப்புகை ரசீது தரணும். அது தராமல் அப்படி அந்த குற்றத்துக்கு அது வந்து பயன்பட்ட பொருளாக இருந்தால் அது மகஜர் சொத்தாக அதை வந்து கைப்பற்றப்பட்டு நீதிமன்றத்தில் தான் ஒப்படைக்கணும். இவங்க நாச்சானுக்கிட்ட இருந்து பறிமுதல் செய்யப்பட்ட பொருள் வந்து எந்த குற்றம், அவர் குற்றமே செய்யலை, அந்த குற்றம் சுமத்தப்பட்ட அந்த வழக்கு பொய்யான வழக்கு. அதனால தான் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அது வந்து அந்த குற்றத்தினுடைய அந்த மகஜருடைய சொத்தாக அதை வந்து காமிக்காமல் இல்லீகலாகவே அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட பல மாதங்களாக இவருடைய உடைமையை வச்சுக்கிட்டு போக்க காமிக்கிச்சுட்டு அவருக்கு தராமையே அவரை வந்து அங்கேயும் இங்கேயும் அலைய வச்சு மனு போராட்டம் செய்ய வச்சு ஒரு காலகட்டத்தில் நீதித்துறையுடைய அந்த மெமோரண்டம் ஆர்டர் மூலமாக தான், அதுவும் அது பிறப்பிச்சு ரெண்டு மெமோரண்டம் ஆர்டர் பிறப்பிச்சிருக்காங்க. அந்த நம்ம பதிவிட்டிருக்கிற காணொலியில் பார்த்தீங்கன்னா தெரியும். இது போன்ற இந்த தமிழக காவல்துறை வந்து மனித உரிமை செயலை வந்து அதிகப்படியாக நமது நாச்சான்கிட்ட செய்து பார்த்தாங்க. ஆனால் அவர் வந்து அதெல்லாம் தவிடுபொடி ஆக்கி இன்றைக்கி அவங்க எப்படி வந்து சட்டத்துக்கு புறம்பாக ஒரு விஷயத்தை அவங்க வந்து அரங்கேற்றினாங்களோ அதே மாதிரி இவர் சட்டப்படியாக நீதித்துறையில் வந்து ஒரு புகார் மனுவாக அளித்து, அதாவது இது வரைக்கும் யாரும் செய்திருக்காத ஒரு விஷயத்தை அவர் வந்து செய்து நமக்கெல்லாம் வந்து ஒரு சட்ட போதனையை வந்து அவர் வந்து செய்து காட்டியிருக்காரு. அதுக்கு ரொம்ப காலங்கள் எடுத்துக்கிட்டார். இது இதுக்கெல்லாம் வந்து முழு காரணம் வந்து அந்த பெரியகுளம் காவல் நிலையத்தில் இருக்கிற அந்த மூன்று நபர்கள் தான் முக்கிய காரணம் என்பதை வந்து நம்ம வந்து இந்த காணொலியில் பதிவிட்டிருக்கோம். இந்த காணொலியை பார்க்கின்ற தமிழக டிஜிபியாக இருக்கட்டும், மனித உரிமை ஆர்வலராக இருக்கட்டும், மனித உரிமை ஆணையமாக இருக்கட்டும், இதை வந்து மனித உரிமை மீறல் வழக்காகவே பாவித்து கொண்டு நமது நாச்சானுக்கு வந்து ஒரு நீதியும் நிவாரணத்தையும் வழங்க வேண்டும் என்று நமது நீதியை தேடி யூடியூப் சேனல் சார்பாக அவருக்காக நாங்கள் பணிந்து கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நமது நாச்சானுடைய இந்த வழி வந்து மிக சுலபமாக இருக்குது. இது போன்ற பொய் வழக்கில் சிக்கி பொருட்களை வந்து சட்டத்துக்கு புறம்பாக காவல்துறையினர் வந்து வைத்திருந்தாங்கன்னா நமது நாச்சான் வந்து வழிகாட்டிய அந்த வழியை பின்பற்றி மாவட்ட அமர்வு நீதிமன்றத்துக்கு புகார்கள் செய்து உங்களுடைய பொருட்களை மீட்டுக்கொள்ள முடியும் என்ப ஒரு நல்ல ஒரு சிறப்பான காணொலியை இங்கே வந்து பதிவிடுறோம். நேயர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.